ஆசைப்பட்டு வரல, அவர் அழைத்ததால வந்தோம். காசுக்காக வரல, கடவுள் கிருபையால வந்தோம். சுகத்திற்காக வரல, உங்க சுமைய தாங்க வந்தோம். நடிச்சு நாங்க வரல, படிச்சு பட்டம் வாங்கி வந்தோம்.
செமினரியில் முதல் நாள் கால் எடுத்து வச்சேன். எடுத்து வச்சுட்டு அன்னைக்கு லஞ்ச் எல்லாம் முடித்த பிறகு அப்பாவும் அம்மாவும் என்னை விட்டுட்டு போகிறாங்க. நான் மெயின் டோரில் வந்து நிற்கிறேன். அப்பாவும் அம்மாவும் மெதுவாக நடந்து அந்த மெயின் கேட் கிட்ட போகிறாங்க. கேட் கிட்ட போகும் பொழுது அப்பா என்னை திரும்பி பார்க்குறாரு, கேட்டை பார்ப்பாரு, திரும்பி பார்ப்பாரு, கேட்டை பார்ப்பாரு. அப்படி திரும்பி பார்த்து பார்த்து பார்க்கும் பொழுது என்னுடைய தந்தையினுடைய கண்ணீரை நான் பார்த்தேன். 19 வயது வரை கூட இருந்த பையனை விட்டு விட்டு அவங்க வரும் பொழுது அந்த வேதனையை நான் கண்டேன். குருக்களுக்கு ஒரு குடும்பம் உண்டு, குருக்களுக்கு அப்பா அம்மா உண்டு, சகோதர சகோதரிகள் உண்டு. விட்டு விட்டு வந்தோம். மார்க்கு நற்செய்தி 1 18வது வசனமும் 20வது வசனமும். அந்திரேயாவும் பேதுருவும் யோவானும் யாக்கோபும் சகோதரர்கள். அவங்க அப்பாவை வலைகளை படகை விட்டு விட்டு வந்தாங்கன்ற வார்த்தை இன்னைக்கு வாசிக்கும் பொழுது எனக்கு அது புரியுது. குடும்பத்திலிருந்து வந்தவர்கள் நாங்கள், குடும்பத்தை விட்டு விட்டு வந்தவர்கள் நாங்கள்.
சொந்தங்களை மறந்து வந்தோம், ஆண்டவர் எங்களுடன் இருப்பார் என்ற ஒரு நம்பிக்கையில் எங்களையே நாங்க தந்தோம்.
அப்பா கூட அம்மா கூட நின்று ஒரு இண்டிவிஜுவல் ஃபோட்டோ கூட எனக்கு கிடையாது. மதர்ஸ் டே, ஃபாதர்ஸ் டே அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் ஸ்டேட்டஸ் போடுவீங்க இல்லையா, ஃபோட்டோ அனுப்புவீங்க இல்லையா? இப்போ நான் யோசிப்பேன் சில டைம், ஐயோ அப்பா கூட அம்மா கூட ஒரு ஃபோட்டோ இல்லையே, நல்ல ஒரு நினைவுகள் இல்லையே அப்படின்னு, ஃபோட்டோவில் நினைவு இல்லையே அப்படின்னு நினைக்க தோணும். அப்படி வேதனைகள் உண்டு குருக்கள். அப்படி வேதனைகள் குருக்களுக்கு உண்மையாக அப்படி வேதனை உண்டு.
குருத்துவம் என்றாலே தனித்துவம், மண்ணில் இந்த வாழ்வே பெரும் மகத்துவம்.
ஆண்டவர் தான் அப்பா, ஆண்டவர் தான் அம்மா.
இந்த குருத்துவம் என்றாலே தனித்துவம், மண்ணில் இந்த வாழ்வே பெரும் மகத்துவம்.